பிதாமகன் படத்தில் மாதிரி போகிறோம். என்னென்ன பாடுபட போகிறோன்னு தெரில. லைட்டாக எப்படி இருக்குது?
ஜர்க்கா இருக்கு.
ஜர்க்கா இருக்குது. ஓகே, ஏர்போர்ட் எப்படி இருக்குன்னு பார்க்கலாம்.
ஒரு சூற காத்து ஊற பார்த்து போகுது, மனசெல்லாம் பூத்து வானம் பார்த்து ஏறுது.
Reach Mumbai railway station. Railway station C airport. ஐயோ, ரயில்வே போய் போய் ரயில்வே ஸ்டேஷனே வருது. Reach to ரயில்வே ஸ்டேஷன் தான்.
ஏறிட்டா
பைசா கொடுங்க, ஆசை கொடுறா.
GPay
Okay, cash one fifty. Okay, மும்பையில் லாஸ்ட்டாக பார்க்குற ஆட்டோ தான். அண்ணா பாய்ண்ணா, பாய். ஓகே, டிகே. ஓகே, இதுக்கப்புறம் மும்பை சைடு வந்தால் பார்ப்போம். வந்தால் எப்போ மேரேஜுக்கு அப்புறம் பொண்டாட்டியை கூட பர்ச்சேஸ் பண்ண வரலாம். ஏமாச்சி ஒருத்தர் இல்லை, அதுவும் அந்தேரி மார்க்கெட்.
அந்த பக்கம் அந்த பக்கம் கடை வழி.
அந்தேரி மார்க்கெட் மட்டும் கூட்டிகிட்டு வந்தால் போதும். எப்படியா போட்ட பொண்டாட்டியாக இருந்தாலும் சமாளிச்சிடலாம். போலாமா? அது பிஞ்சிடும், அதனால நான் அப்படி வச்சுக்கிட்டு வரேன்.
என்ன போ
அதுவும் பிய வாய்ப்பு இருக்குது. ஓகே, உள்ளே என்ட்ரி ஆக போகிறோம். உள்ளே போயிட்டு அஷித்து அஷித் அந்த லக்கேஜ்லாம் வச்சு தூக்கிட்டு போங்களே, அதெல்லாம் எடுத்துக்க கூடாதா?
அதான் தெரியாது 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 மச்சி, தெரியாது
அதெல்லாம் எடுத்துக்கலாம்ல? தெரியாது. ஓகே, தெரியாத விஷயங்களை செய்யாதீங்க. திடீர்னு இப்போ நம்ம எடுத்துகிட்டே போகிறோம், இப்போ நிறையா இருக்குது. எடுத்து வச்சு போயிட்டு இருக்கும்போது கேவலமாக அசிங்கம் எதாவது கேட்டாங்கன்னா, ஸோ அதனால் எடுக்கணும்னா எதாவது கேட்டுட்டு செய்யுங்க. ஏன்னா ஏர்போர்ட்டை பொறுத்தவரை எல்லாத்தையுமே பைசாவாக இருக்கும். ஸோ அதனால தான் கேளுங்க அவங்ககிட்ட ஏதாவது பார்த்துட்டு போகிறாங்க. போர்ட்டர் எடுத்துகிட்டு போகலாம்ல, வெயிட் பண்ணுறான். எடுக்கலாமா வேணாமான்னு தெரில, எடுத்துட்டோம். ஏதாவது பிரச்சனை வந்தால் தலைவன் பார்த்துக்குவான். ஓகே, என்ன அப்படி சூப்பராக இருக்குதுங்க உள்ள. ஃபஸ்ட் டைம் ரொம்ப எக்ஸைட்டிங்காக இருக்குது. இருக்குல்ல?
கீழே டவுன் பண்ணாதான் தள்ள முடியும், மேலே ஏறிச்சுன்னா பிரேக். அப்படியா?
ஓ,
Press down to release brake.
ஓ இங்கிலீஷில் பேசுகிறாரு. இதை டவுன் பண்ணாதான் மூவ் ஆகுமா? இதை டவுன் பண்ணாதான் மூவ் ஆகுமா? மேலே தூக்குனா மூவ் ஆகாதான்.
Brake.
So அப்படின்னு நம்ம டிரைவர் சொல்லியிருக்காரு. கோவாவில் தான் டிரைவர் வேலை பார்த்தான்னா ஏர்போர்ட்லேயும் வந்து டிரைவர் வேலையை ஆரம்பிச்சிட்டான். ஆக்சுவலாக இதான் என்ட்ரின்னு நினைக்கிறேன். First entry. ஏன் தெரு தெருன்னு முழிக்கிற?
ஏதாவது அஃபிஷியல்ஸ் நிற்கிறாங்களான்னு பாருங்க.
நீ பாட்டில் யார் நிற்கிறான்னு பார்க்குற?
அஃபிஷியல்ஸ் யாரும் ஒர்க்கிங்.
அஃபிஷியல்ஸ்னால் யார்? ஒர்க்கிங். அவங்க எங்கே நிற்கிறாங்களோ அந்த இடத்த தவிர எங்கெங்கேயோ போயிட்டு இருக்கிற.
அதான்
அரே ஸ்ட்ரெயிட்டு தான்டா வாடா.
டி டென்ரா
ஆமாண்டா ஸ்ட்ரெயிட்டு தான்டா வாடா. அதான் மேலே போட்டிருக்குல்ல, ஏன் டவுட் படுற?
எங்க
பஜின் நமக்கு ஒன்றுமே தெரியாது. ஓகே கரெக்டு, பட் ஆனால் எல்லாம் எல்லாம் தெரிஞ்ச மாதிரியே போகணும்.
அவங்க வீடியோ டெலிட் பண்ணிடுவாங்க.
ஏன்?
அதை பார்த்துட்டு இருக்காங்க.
இல்லை இல்லை, அவங்க வந்து என்ன கேமரா எவ்வளோ குவாலிட்டி அந்த மாதிரி தான் பார்ப்பாங்களே தவிர எதுவும் பார்க்க மாட்டாங்க. ஏன்டா நான் தள்ளலை, நீ தான் இப்படி தள்ளுற. எனக்கு அதுக்கு சம்மந்தமே கிடையாது. நான் ஜஸ்ட்டு கையை மட்டும் தான் வச்சுட்டு வரேன். தேவையில்லாத பண்ணால் சாவடி வாங்குவேன். சரி ஓகே, இது உள்ளே போகிறோம், போயிட்டு பார்க்கலாம் என்ன நடக்குதுன்னு. நீங்கள் ஃபஸ்ட்டு உள்ளே வந்தோன்னே ஃபஸ்ட்டு செக்இன் பண்ணிவிடுங்க. ஸோ செக்இன் தான் மேட்ரு, அதுக்கு தான் டைம் ஆகும். செக்இன் பண்ணிட்டீங்கன்னா நீங்கள் ரொம்ப ஃப்ரீயாக இருக்கலாம். ஆக்சுவலாக செக்இன்னா என்னென்னு பார்த்தீங்கன்னா, நம்ம பேக்கில் வந்து எதை வைக்கலாம் வைக்கக்கூடாது அதை பற்றின விஷயங்களும், பேக்கில் என்னென்ன ஐட்டம்ஸ் வச்சுருக்கோம் அப்படின்ற மாதிரி ஃபுல்லாக நம்ம கிளியராக செக் பண்ணி செக் பண்ணிக்கணும். ஸோ அதுக்காக தான் செக்இன். ஆ சென்னை ஃப்ளைட் இதன்மே இண்டோர் அகமதாபாத் கோ.
அஞ்சு மணி நேரம் ஃப்ளைட்டு தான், நம்ம ஃப்ளைட் ஆறு மணி நேரம்.
आठ तास साडेपाच
காடி படம்
ते सर्व रिपोर्ट आपण पाच कंट्रोल घ्यायचं असतो.
என்னது
டி டூவா?
तुमचं नक्की होईल ना? तुम्ही करणार नाही ना नक्की?
என்ன சொல்கிறாங்க?
அவனுக்கு தெரில, அவனுக்கு தெரில. வாங்க போய் என்கொயரியில் போய் கேட்போம்.
ஓ அது என்ன ஏதோ சென்டர்னு வேறு ஏதோ இருக்குது, என்னன்னு தெரியல. இப்போ என்ன சொல்கிறாங்க? இந்த இடமே இல்லைன்றாங்களா?
ஆமாம், இது டி ஒன்னுன்றான்.
இந்த இடமே இல்லையா? டி ஒன்னா ஆட்டோக்கார் டி டி டூன்னு தானே கொடுத்து விட்டாரு.
ஆமாம் ஆமாம்,
என்னங்க கன்ஃபியூஸ் பண்ணுறீங்க? என்னவா
டி ஒன் போகணுமா? நம்ம இப்போ இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டில் நிற்கிறான். போடா.
இன்டர்நேஷ்னல் தெரியும். இவ்வளோ இவ்வளோ கெத்தாக இருக்கும்போதே நினச்சோம் ரைட்டுங்க, நம்ம ட்ரெயின்லேயே த போய் தடுமாறி தான் வருவோம். ஃப்ளைட்டு மட்டும் என்ன சொல்லியா வேணும்? டி ஒன்றுக்கு பதிலாக டி டூக்கு பதிலாக டி ஒன்று வந்துட்டோம்.
ம்,
என்னடா அந்த வண்டி திருப்ப தெரியலையா?
இல்லை அதை ஆஃப் பண்ணுறேன் கொஞ்சம்.
ஆ ஓகே. ஏன்டா
ஆஃப் பண்ணுற முதல்ல அங்கே போவேன்டா.
வச்சு போகிறத எடுக்கிறதா வீடியோவே. போயிட்டோம்னா அப்புறம் நம்ம எதுவுமே பேச மாட்டோம். போகிறதுக்கு நம்ம என்னென்ன கஷ்டப்படுறோம். இப்போ நம்மள மாதிரி ஃபஸ்ட் டைம் ஃப்ளைட்டில் வர்றவங்க, ஊர்லேருந்து திடீர்னு வர்றவங்க, ஃப்ளைட் டிக்கெட் போட்டாங்க, அவங்க வரணும் அப்படின்னா நம்ம எல்லாம் சொல்லிக் கொடுக்கணுமா இல்லையா?
ஆ ஆ
வீடியோ பார்க்குறோம், அதானே மேட்ரு.
ஆ
தெரிஞ்ச விஷயத்தை தெரிய தெரியாத விஷயத்தை தெரிஞ்சுக்கப்படுத்துறது தானே விஷயமே.
ஆமாம் ஆமாம், கரெக்ட்.
ஸோ அதனால் உள்ளே போயிட்டு நம்ம யாரையா கேட்போம், டீட்டெயிலாக கேட்டுட்டு எங்கே போகணும்னு தெளிவாக கேட்டதுக்கப்புறம் எல்லாமே சதி பண்ணுறாங்க. நம்ம கரெக்டான ப்ளே ரூட்டில் தான் போயிருக்கோம். நம்ம டீட்டெயில் கேட்டவர் பார்த்தீங்கன்னா நம்மளை கன்ஃபியூஸ் பண்ணி விட்டார். நீங்கள் இருக்கிறது நீங்கள் இருக்கிறது இன்டர்நேஷ்னல் ஏர்போர்ட்டு, நீங்கள் அங்கே போங்க அப்படின்னு நம்ம அலைய விடுறதுக்காக சும்மா சொல்லிட்டான் போல இருக்குது. பான்பாக் தலையன் பான் பராக் தலையன். ஸோ அதனால் இப்போ நம்ம கரெக்டான இடத்துக்கு தான் போகிறோம். இப்போ நம்ம டெர்மினல் ஒன்றா ரெண்டாடா?
அது தெரியலைங்க,
ஆ ஓகே, இப்போ டெர்மினல் உள்ளே போயிட்டு என்ன ஆச்சு?
தெரியல என்ன நடக்குதுன்னே புரியல.
எஸ், என்ன நடக்குதுன்னு தெரில. ஆனால் கடைசியாக ஆதார் கார்டை காமிச்சதை உள்ளே விட்டாங்க.
முதல்ல வந்து
இங்கே நிற்கக்கூடாது, ஓரமாக நிற்கணும்.
ஓரமாக
ஸோ இப்போ நம்ம வந்து கேட்டை கண்டுபிடிக்க போகிறோம். என்ன கேட்டு?
முதல்ல வந்து அவங்ககிட்ட கேட்டால் எந்த கேட்டுக்கு போகணும்னு சொல்லுவாங்க. எல்லா கேட்லையும் வரலாம்னு நினைக்கிறேன். ஆனால் ஏன் ஃபோர் சொன்னாங்க தெரியல, ஃபோரில் வரலாம்.
ஆ சரி ஓகே.
அடுத்து என்ன பண்ணலாம்னா, நம்ம ஃப்ளைட்டு ஏர் இண்டியா, ஏர் இண்டியாவில் போய் எங்கே ஏர் ஒன்றும் புரியல.
ஆ ம் எல்லாம் வச்சு ஏர்போர்ட்டில் வந்தோடனே நமக்கு வந்து டெர்மினல் ஒன்னா டூவா அப்படின்ற விஷயத்த தெரிஞ்சுக்கிட்டு ஸ்ட்ரெயிட்டாக உள்ளே வந்துடலாம். எந்த கேட் உள்ள வேணாலும் வரலாம் போல். உள்ளே வரதுக்கு நீங்கள் எதில் வேணாலும் வரலாம். ஆக்சுவலாக டிக்கெட் புக் பண்ணியிருக்கீங்களா அப்படின்னு செக்யூரிட்டியை செக் பண்ணுறாங்க. செக்யூரிட்டியாக இல்லை, அவங்க police, yes chief guard military check பண்ணி உள்ளே அனுப்புறதுக்கு நேராக நீங்கள் வந்து நீங்கள் என்ன ஃப்ளைட், ஏர்வேஸா ஏர் இந்தியாவா எங்கே புக் பண்ணியிருக்கீங்களோ அந்த கேட்டில் வந்து நின்றுட்டு போர்டிங் பாஸ் எங்கே தராங்க அப்படி தானே மச்சி?
military போர்டிங் பாஸ்
ஆமாம், இதுக்குள்ளே கேமரா தான் வச்சிருக்கியா? எதுக்குள்ளே வச்சிருக்க?
கேமரா என் பேக்கில் இதில் இருக்குது.
ஷோல்டர் பேக் தானே?
ஆமாம், எலக்ட்ரிக்கல் லைட் இருக்குது, இது அந்த
இங்கே இதில் என்ன இல்லை? எலக்ட்ரானிக் ஐட்டம் எதுவும் இல்லை, எதுவும் இல்லை. இல்லை
சார்ஜர் இருக்கு.
பவர் பேங்க் இருக்குது. சி பவர் பேங்க்கில் இது ஜங்ஷன் பாக்ஸ், ஜங்ஷன் பாக்ஸ் உள்ளே இருக்குது.
அதெல்லாம் எடு. அது ஓகே நினைக்கிறேன். தெரியல.
ஸோ அதனால் இங்கே வந்து நம்ம என்ன டீட்டெயில் கேட்டுக்கலாமா அவங்கள்ட்ட? கேட்டால் அவங்க எதாவது எடுக்க சொல்கிறாங்களோ அதெல்லாம் எடுக்கணும்.
இல்லைன்னா செக் பண்ணுற இடத்துல கூட கேட்டு எடுத்துக்கலாம்ல.
அப்படி ரொம்ப லேட் ஆகும் போல். ஐயோ, நார்மல் ட்ராலி தள்ளிட்டு வரவங்க கத்துனா கூட பயமாக இருக்குது, பக்கு பக்குன்னு அடிக்குது. ஏன்னா கேமராவை பிடிங்கிட்டு விட்டாங்கன்னா அந்த மாதிரி பண்ண மாட்டாங்க. சரி ஓகே, இப்போ நம்ம அடுத்து போர்டிங் பாஸ் வாங்க போகிறோம். போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம்னா எந்த பிரச்சனையும் இல்லை. ஓகே, போர்டிங் பாஸ் வாங்கிட்டு அதுக்கப்புறமாட்டி பார்ப்போம்.
ம் அடுத்து எங்கே போகணும்னு தெரியுமா?
எங்கே போகிறோம்?
தெரியலையே.
என்னால முடியலடா.
இது
வெயிட் செக் பண்ணலாம்.
எஸ் ஆன்லேயே இல்லை,
உள்ள ஆளே ஆள்
செருப்பால் அடிச்ச மாதிரி இருக்குடா.
மாதிரி இல்ல, உண்மையிலே செருப்பால தான் அடிச்சான்.
தூக்கிட்டா போகலாம். அசிங்கப்பட்டான். வெயிட்லாம் வீட்டில் செக் பண்ணணும். இங்கே வந்துட்டு சரி இப்போ செ வெயிட்டை கூட இருந்துச்சுன்னா எங்கள் எண்ணத்தை எடுத்து போட்டுட்டு வருவேன். டேய் ஃப்ளைட்டு போயிட போகுதுடா, ஏதோ பண்ணுங்கடா டக்குன்னு.
பேகேஜ் ட்ராப் அங்கே வந்து பேகேஜ் ட்ராப் இல்லையா? Baggage drop.
இருடா, அதில் ஈன்னு எல்லாம் என்ன இருந்துச்சு என்னென்னு பார்த்துட்டு வந்தேன்.
ஈன்னு இல்லை, எனக்கு ரொம்ப ஒரு மாதிரி பத பதன்னு இருக்குது. ஏன்னா எனக்கு இல்லை விட்டால் பிரச்சனை இல்லை, அதுக்கடுத்து ஊருக்கு போகணுமே.
ஏன்டா பயப்படுறவா, பார்த்துக்கலாம்.
ஃப்ளைட்டு போகிறது கூட பிரச்சனை கிடையாது. அடுத்து ஊருக்கு போனால் இங்கேருந்து மும்பை ட்ரெயின் எத்தனை நாள் ஆகும் தெரியும்ல?
ஏன்னா வேலைக்கு போகணும்டா.
ஐயோ, அப்படியே வேலையில் ரொம்ப சீக்கிரமாக இருக்கிறாரு. என்ன சீக்கிரம் வந்துட்டோம் பக்கத்தில். சரி ஓகே, எப்படியாவது போய்ட்டு இந்த போர்டிங் பாஸ் வாங்குறதுக்கு ட்ரை பண்ணுவோம். இதான் செக்இன் பண்ணுற இடம். நம்ம புக் பண்ணியிருக்கிறது ஏர் இண்டியா தானே மச்சி?
ஆமாம்,
ஏர் இண்டியாவில் நம்ம டிக்கெட்டை காமிச்சு எந்த இடத்துல செக்இன் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டுட்டு இங்கே வந்து பண்ணிக்க வேண்டியதான். ஃப்ரீயாக ஹெட்ஃபோன் தரமாட்டாங்களா?
மச்சி தரேன் மச்சி, அப்புறம் தரேன் மச்சி, இறங்கிட்டு தரேன்,
ஏண்டா
இறங்கிட்டு எங்கடா?
இறங்கிட்டு தரேன் மச்சி,
டேய்,
டேய் டேய்
இறங்கிட்டு தரேன் மச்சி.
எவ்வளோ பெரிய பிரச்சனையில் போயிட்டுருக்குறோம்.
ஏன் மச்சி இறங்கிட்டு தரேன் மச்சி?
ஓ ஹெட்ஃபோன் எங்க?
ஏன் ஹெட்ஃபோன் நான் ஏர்பட்ஸ் இருக்கு.
டேய், என் இயர்பட் எடுத்து யாரும் இயர்பட்ஸ் எடுத்துக்கடா பைத்தியக்காரன். ஏன்டா அப்படி அழுவுறிய சின்ன குழந்தை மாதிரி?
நீ என்ன பண்ணுவ?
நான் என்ன பண்ண போகிறேன்?
ஏய் அவன் ஏறினோடனே இறங்கிடுவான்டா.
ஏன்டா ஏன்டா ஒரு மணி நேரம் கூட இல்லை, இதுக்கு ஏன்டா இவ்வளோ ஆட்டம் போடுறது?
அதான் ஏன் கட்ட
ஓகே, ஃபைனலாக என்னடா பெல்ட்டை கூட அவுத்து பார்த்துட்டாங்களடா. சார் ஃபோனு இப்போ பாரு, போர்டிங் பாஸ் எவ்வளோ பறந்து பறக்க விட போகிறாங்க பாரு. வாட்சு, லைட்டு,
வருவா வருவா.
ஏன்னா அஞ்சே கால் ஆச்சுடா.
ஃபோன்,
அங்கே போய் உட்காந்து லைட்டாக ஏதாவது சாப்பிடலான்னு பார்த்தேன்.
அதெல்லாம் வாய்ப்பே இல்லை.
என்னடா
கார்த்தி வாங்கி தருவா இப்போ பாரு.
நான் தான் அப்பயே சொன்னேனே பரபரப்பாக போய் தான் ஆகணும்னு சொல்லிட்டு. ஏம்மா
எப்படி இந்த டைமிங் வந்திருந்தாலும் இப்போ அது வந்தோம்.
ஆமாம், இதே நான் ஒரு அஞ்சு மணிக்கு வந்திருந்தோம் இந்நேரம் கேட்டை கண்டுபிடிக்கிறதுக்குள்ளே புரிஞ்சிருக்கும் சோழி. என்னடா வீடியோ இப்படி கண்ணா பின்னான்னு எடுக்கான்னு பார்க்காதீங்க, எங்கள்கிட்ட கேமராமேன்லாம் கிடையாது. ஸோ அதனால் நாங்களே தான் ஆளினால் எல்லாம் பண்ணிக்கணும். பரவாயில்லைங்க, பெரிய பிரச்சனையை முடிச்சிட்டோம். ஆனால் இப்போ இந்த லக்கேஜில் இருந்தால் பிரச்சனை இல்லைன்னு தானே சொன்னார்.
அதை எடுத்துட்டு
இனிமே அப்படின்னா
இனிமேன்னாரா?
எங்கேயா பிடிப்பாங்க பார்த்துட்டு.
ஓகே, லாஸ்ட்டாக இப்போ நம்ம
ஷார்ப்பா இருக்குல்ல போற வழியா கழுத்துல குத்திட்டானா கோவத்துல. எங்க இது?
ஏய்
இதுதான்டா.
இருங்க, ஒரு வாட்ச் மட்டும் இவ்வளோ நேரமா? பெஜின் டொமஸ்டிக் டிப்ரேச்சர். ஓகே, கிட்ட வந்துட்டோமா?
வந்துட்டேன் வந்துட்டேன் ஓரளவுக்கு.
இனிமேல் பிரச்சனை இல்லைல்ல?
அவ்வளோ இனிமே எல்லாம்
ஆ பெஜினே ஓகே. ஆக்சுவலாக நீங்கள் உள்ளே வந்தோன்னே கேட், ஏய் அப்புறம் பேசிக்க அதெல்லாம்.
நம்பர் என்னடா? சீட் நம்பர் டுவெண்ட்டி எஃப் சீட் நம்பர் ஃபோர் சி. ஐயோ ஃபோரா நீ? நான் டுவெண்ட்டிடா.
இருங்கடா.
நீ மச்சி உன் பக்கத்துல யாருன்னு பாக்குறேன்டா, வேற ஒன்றும் இல்லை. அப்ப நீ என் பக்கத்துல டுவெண்ட்டி இஎஃப் இவன் மட்டும் இங்கே கிடக்கான்.
ஆ சூப்பர்.
நீ
அது ஆக்சுவலாக நானும் அஷித்தும் ஒரு பிளேஸு. இந்த கட்டப்பா வழக்கம்ல தனியாக தள்ளியாச்சு. மேபி அவனுக்கு அவன் லக்கி சாம் கண்டிப்பாக பக்கத்தில் ஒரு பொண்ணு இல்லைன்னா ஏதாவது யாராவது வருவாங்க, எனக்கு நம்பிக்கை இருக்குது. ஓகே, ஃபைனலாக நம்ம போர்டிங் பாஸ் வாங்கிட்டோம்.
எனக்கு எங்கடா நடந்துருக்குது?
போர்டிங் பாஸ் வாங்கிட்டு நம்ம செக்இன்னை முடிச்சுட்டு நம்ம பெல்ட்டை அவுத்து பர்ஸை பிடுங்கி என்னென்ன பண்ணணுமோ எல்லாம் பண்ணிட்டாங்க. சீரியஸாக எங்களுக்கு தான் ஃபஸ்ட் டைம். ஸோ அதனால் எங்களுக்கு இது தனி நல்ல ஒரு எக்ஸ்பீரியன்ஸாக இருந்துச்சு. ஸோ ஃபஸ்ட் டைம் வர நீங்களும் உங்களுக்கும் இது நல்ல எக்ஸ்பீரியன்ஸாக இருக்கும். ஸோ அதனால் கண்டிப்பாக ஏர்போர்ட் வந்தால் அந்த மாதிரி செக்இன் செக் அவுட்லாம் இருக்குது. ஸோ பார்த்து பத்திரமா இருந்து போங்க. செம்மையாக இருக்குல்ல இன்டீரியரு?
ஓப்பனாக இருக்கு.
ஆ
ஓப்பன் ஒரு மால் கீழே நடக்கிற மாதிரி இருக்கு.
ஓப்பன் ஆ மாலா நல்லா இருக்குது, பயங்கரமாக இருக்குது.
ஆமா
ஸோ மும்பை மும்பை ஏர்போர்ட் இப்போ தான் ஒர்க்கும் பண்ணிகிட்ருக்காங்க. ஏதோ சின்ன சின்ன ஒர்க்லாம் பண்ணிகிட்ருக்காங்க போல். சரி ஓகே, இப்போ எங்கடா போனான்? இந்த போகிறான், யாரோ ஒருத்தர்கிட்ட பேசிகிட்டு இருக்கிறான். ஐயோ ஃபேண்டு கலட்டுருச்சுடா அவருக்கு. நடக்கும்போதே ஃபேண்டாக வந்துருச்சு. ஏதோ டவுட்டு கேட்டிருக்காரு, பெல்ட்டை கலட்டுறது மறந்துட்டு நடந்து ஃபேண்டாக வந்துருச்சு.
எங்க
என்னாச்சு?
என்னடா வாடா, அவருக்கு எங்கேன்னு கேட்டாரு, எனக்கு தெரியாது.
ஃபேன் எங்கன்னு கேட்டால் ஃபேன் விழுந்துச்சு. ஓகே, எம்ஜியும் எம்ஜி தான் வச்சுருக்காங்க. எம்ஜி ஷோகேஸ்.
நான் சொன்னேன்ல மால் மால்லாம் இருக்கு.
ஏய் உள்ளேயும் இதெல்லாம் வச்சுருக்காங்க. ஓ ஃப்ளைட்டுக்கு லேட் ஆகிட்டா போர் அடிச்சா உள்ளே வந்து இறங்கி என்னென்ன பர்ச்சேஸ் பண்ணணுமோ அதை பண்ணிக்கோங்க. எல்லா இடத்துலையும் நம்மளை ஏமாத்துறது தானே ரெடியாக இருக்கிறாங்க.
சரக்கு
ஆ ட்ரிங்க்ஸு, ட்ரிங்க்ஸ் இல்லாத இடமே இல்லைங்க. சே மேலே பாடுறா. ஆ என்ன தோணுது உனக்கு?
இதுக்கே இவ்வளோ தூரம் வரணுமா?
பரதேசி எக்ஸைட்மெண்ட் இல்லை.
ஆ
ட்ரை வித் லாவாவா ஏதோ கேட்குறாங்க பிஜினு.
பக்கலாவா?
அந்த நாய் இங்கேயும் வந்து பாடுற அந்த ட்ரெஸ்ஸை பார்த்துட்டு இருக்கான்டா. டேய் அடிச்சு ஒன்று பிளந்து விடுவேன்.
டேய் உன்னை ஃப்ளைட் ஏற சொன்னா ட்ரெஸ் ட்ரெஸ் பார்க்குற வேற எதுவும் பார்க்கலையா?
ஆமாம், என் கேட்டு ஃபிஃப்டி அந்த இருக்குது.
கேட்
ஃபிஃப்டி அங்கே இருக்குது. ஓகே, சாப்பாடா? அப்போ எப்போ நான் விளாக் பண்ணுறது? நான் எப்போ ரெஸ்ட் ரூம் போகிறது?
அந்த சைடு போய் ஃப்ளைட்டை பார்த்துட்டுறோம், ஃப்ளைட்டை பார்த்துட்டுறோம்டா.
ரெஸ்ட் ரூம் போய் நான் எப்போ ஷர்ட்டெல்லாம் மாற்றுறது? காஸ்டியூம் சேஞ்ச் பண்ணி நான் ஃபோட்டோலாம் எடுக்கிறேன்னா அனைத்தும் பொய்யா?
அதெல்லாம் சொல்லுவான், எல்லாமே சொல்கிறதான்டா.
ஆ, ஆனால் செய்கிறது கிடையாது.
எல்லாம் பண்ணா எனக்கு ஒரு முந்நூற்றம்பது ரூபா தோசை வாங்கி கொடு.
கடைசியில் ஃபைனலாக எங்கே வந்து நிற்கிறான்னு பாருங்கள். ஆ,
முந்நூற்றம்பது ரூபா தோசை வாங்கி கொடு.
முந்நூற்றம்பது ரூபாய்க்கு எங்கள் வீட்டில் ஒரு மாதத்துக்கு நாங்கள் தோசை ஊற்றி சாப்பிட்ருவோம். இங்கே இரு, இன்னும் ரெண்டு மணி நேரம் வெயிட் பண்ணோம்னா சென்னை போயிடலாம்.
சரி, இரநூறுவா பன் வாங்கி தரேன்.
அழகாக இருபது ரூபாய்க்கு ஐஸ் வாங்கி சா ஐஸ் சென்னையில் போய் சாப்பிட்லாம்.
ஆ, சென்னையில் போய் சாப்பிடலாம். இரநூறுவா பன் வாங்கி தரேன்.
ஆ, இரநூறுவா பண்ணா
இரநூறுவா பன் வாங்கி கொடு. சென்னை போய் சா ஏய், அங்கே ஃப்ளைட் நிற்குது அந்த சைடு வா.
ஏன்டா டேய், நாங்கள் மாலுக்கு மாலுக்கு போனாலே தேடி கண்டுபிடிச்சி ஐம்பது ரூபா அறுபது ரூபா எங்கே இருக்குன்னு தேடுவோம். நீ இங்கே கூட்டு வந்துட்டு இரநூறு முந்நூறு, அதுவும் தோசை முந்நூறுன்ற
ரைட் சைடு வா, லெஃப்ட் சைடு முந்நூற்றி அறுபது நம்ம இங்கே போகலாம்டா, போகலாம்டா, போகலாம்டா. போயிட்டு இருக்கோம்டா. டேய்,
கடைசி வாரம் எங்கேயும் விட மாட்டான். இப்போ ஃப்ளைட் எனக்கு தெரிஞ்சு ஃப்ளைட்டு ஃப்ளைட்டுன்னு சொல்லிட்டு ஃப்ளைட்லேயே ஏற்றாம ரிட்டன் கூட்டு போயிடும்னு பாரேன். ஆமாம், ரொம்ப முக்கியம். இதுதான் மால் எல்லா இடத்துலையும் இருக்குதே.
ஃப்ளைட் செக்இன் பண்ணணும்.
போடா. ஆ, அதுக்கப்புறம் ஓகே. ஆக்சுவலாக ஃபஸ்ட் நீங்கள் ஏர்போர்ட் வந்தோன்னா உங்களுக்கு என்ன டெர்மினல் அப்படின்னு சொல்லிட்டு கேட்டு உள்ளே வந்துடணும். எல்லா கேட்லேருந்துமே உள்ளே வரலாம். உள்ளே வந்ததுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா ஃபஸ்ட்டு ஒருக்கா போர்டிங் பாஸ் வாங்குறது.
ரெஸ்ட் ரூம் இங்கே இருக்குது, ரெஸ்ட் ரூம் இங்கே இருக்குது, வந்து மாற்றிக்கோ.
ஓகே, ஃபஸ்ட்டு வேலை போர்டிங் பாஸ் வாங்கணும். போர்டிங் பாஸ் வாங்கும்போதே உங்களோட பெரிய லக்கேஜ், அதாவது தூக்க முடியாத லக்கேஜ் என்னென்ன இருக்குதோ, ட்ராலி, பேகு, இந்த மாதிரி விஷயத்தெல்லாம் அவங்க ஃபஸ்ட்டு செக்இன் உள்ளே வச்சு தள்ளி விட்றணும். தள்ளி விட்டதுக்கு அடுத்து தான் நீங்கள் ஷோல்டர் பேக்கில் வச்சுருக்க பவர் பேங்கு, சார்ஜரு, பெல்ட்டு, அது மட்டும் இல்லாமல் மற்ற எல்லா விஷயங்களையும் மெட்டல் அக்சஸ், மெட்டல் இதாகிற என்னடா
மூணு இட்லி இரநூத்தி அறுபது ரூபாய்.
மூணு இட்லி இரநூத்தி அறுபதா? கடவுளே, இங்கே ஃப்ளைட் டிக்கெட் கூட புக் பண்ணிடலாம் போல். இங்கே விற்கிற விஷயங்களை சாப்பிடணும்னு ஆசைப்பட்டது பெரிய பிரச்சனையாக இருக்கும் போல். அவ்வளோ ரேட் இருக்குது. ஓ my கடவுளே.
ஐம்பத்தி மூணு ஐம்பதுங்கிறா.
ஃபிஃப்டி அந்த ஸ்ட்ரைட்டாக இருக்குது பாரு. Fifty, fifty one, fifty two. Okay, இப்போ நம்மளோட கேட்டு பார்த்தீங்கன்னா ஃபிஃப்டி. நீங்கள் போர்ட் போர்டிங் பாஸ் வாங்கிட்டு ரிட்டன் வந்துட்டு உங்களோட பெல்ட்டு, உங்கள் ஃபுல் செக்கப் நம்மளை செக் பண்ணுவாங்க. வெள்ளி அருணா போட்டிருந்தேன், அதை ஸ்கேன் பண்ணி கண்டுபிடிச்சிட்டாங்க. என்னென்ன கண்டுபிடிக்கணுமோ எல்லாத்தையும் நீட்டாக அவங்க கண்டுபிடிச்சி எதெல்லாம் எடுத்துகிட்டு போகலாம், எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு அவங்களுக்கு மேலே இருக்கிற சீனியர் இருக்காங்கல்ல, அவங்கள செக் பண்ணி சீனியர்ஸ் கிட்ட கேட்டு இதை எடுத்துகிட்டு போகலாமான்னா நம்மள்ட்டே கொடுத்துட்றாங்க. எடுத்துகிட்டு போகக்கூடாதுன்னு சொன்னால் எடுத்துகிட்டு போக விட மாட்றாங்க.
ஒரு சின்ன பையனோட டாய் ஏகே ஃபார்ட்டி செவன் துப்பாக்கி கீச்சேன், அதுவும் கீச்சேன் அதுவும் பிடிங்கி வச்சிட்டாங்க.
ஸோ ஆ ம் ஃபிஃப்டி அங்கே இருக்குது.
எங்கே வச்சிருக்கு
அந்த சின்ன கன்று கன்னையும் பிடிங்கி வச்சுக்கிட்டாங்க. ஓகேங்க, வாங்க
இது தெரியாதா?
இறங்குனதோட வாங்கிடுவேன். ஓகே, இதுக்கு பேசாமல் துணியை பருத்தி மூட்டையில் இருந்துக்கலான்ற மாதிரி ஃப்ளைட்டில் ஏற போகிறோன்னு சொல்லிட்டு அதுக்குன்னு ஒரு ஷர்ட்டு, வாட்சு, வாட்ச் வாங்கி வாட்ச் ஓடலை, ஷர்ட்டை வாங்கி க ஆமாம் ஷர்ட்டு வாங்கி கடைசியில் லக்கேஜில் வச்சு அனுப்பி விட்டாச்சு.
யார் நீ தானே?
எல்லாத்துக்கும் காரணம்
நீ ஏன் அந்த லக்கேஜில் வச்ச?
நான். ஏன் அது அதை நான் கையில் எடுத்துகிட்டு போகிறேன், நான் கையில் எடுத்துகிட்டு போகிறேன்னு சொன்னேன்.
அந்த லக்கேஜில் வச்சிருக்கியா?
ஓ சொல்ல சொல்ல சொல்ல, ஓ தள்ளி போங்கடா, ஏ இது எக்ஸலேட்டர்டா, தள்ளி போங்கடா. ஐயோ, one second one second one second, வெளில வாங்க. எக்ஸலேட்டருக்கு நேரம் அப்படி நின்னா எப்படி போக முடியும் எல்லாரும்? இந்த சைடு க்யூவில் நின்னா பரவாயில்ல, இது கூட தெரியாது. இப்போ முட்டிக்கிட்டு விழுந்தா தெரியும் எல்லாருக்கும். சரி, அதே தான் நானும் சொன்னேன், அவங்களும் சொல்லிட்டாங்க.
ஓகே, இப்போ இது பேர் என்ன மச்சி? கேட்டுக்குள்ளே வந்துட்டோம்.
தெரியாது மச்சி, பேர் போர்டிங் ஏரியா சம்திங்.
இதெல்லாம் தெரியாது. ஆனால் நாங்கள் எடுக்கிற ஷர்ட்டு, அப்புறம் சாப்பாடு, இதெல்லாம் மாதிரி சோறு போடாமல் கூப்பிட்டு வந்துடுவேன்.
ஹலோ
ஹலோ சார், இதை பிடிங்க. சுருக்கு பை தூக்கிட்டு வர சொல்கிறேன்.
இங்கே லேட் ஆச்சு.
இங்கிட்டு வா மச்சி. நீ என்னடா அசிங்கப்படுத்துகிற நீ?
வந்து டக்கு டக்கு ஃப்ளைட்டுக்குள்ளே ஏற போயிட்டான்.
அதனால நம்ம தூக்கிட்டு போனோம் மஞ்சள் பை.
ஆ என்ன தெரியல, இப்போ உள்ள விட்றாங்க.
மஞ்சள் பை, சுருக்கு பை, இந்த மாதிரி
உள்ளே உட்காந்து வேடிக்கை பார்க்கலாம்.
நம்ம சென்னை போகிறோம்.
அந்த மாதிரி இண்டிகோ வருது. அப்பாடா, எப்படியோ ஃபைனலாக சென்னையில் போய் இறங்க போகிறோம். இத்தனை நாள் கா சாப்பாடு நல்லா சாப்பிட்ருக்கோம்.
வந்ததே ஃபுல்லாக
இருந்தாலும் ஒரு மாதிரி சொந்த ஊரை விட்டு வெளில போனால் ஸ்கூல் முடிஞ்சு போகிற மாதிரி.
போய் வந்து அதுக்கப்புறம் ஒரே கன்ஃபியூஷன் எங்கே போகிறது அப்படின்னு. நாங்கள் பீப்புள் இருக்கோம், ஒருத்தன் பீப்புள் இன்டர்நேஷ்னல் அப்படின்னு சொல்லி எங்களை ஏமாத்த பார்த்துட்டான்.
அதான் வரலையே, அதான் ஆஃப் பண்ணி விட்டுருவேன்.
இல்லைடா,
இன்டர்நேஷ்னல் அந்த வீல் சேர் போன தடவை கிருபா வீல் சேர் போட்டால் அதான் போகிறான் பார்த்தியா, தெரியாமல் புக் பண்ணும்போது வீல் சேர் டிக் ஆகிடுச்சு.
ஏன் வீல் சேரு?
கிருபா வீல் சேர் எடுத்துட்டாங்க.
ஆடா பாவிங்களா. பெங்களூர் போகும்போது கிருபாவுக்கு வீல் சேர் புக் பண்ணிட்டாங்களாம்.
இங்கே வந்து இன்டர்நேஷ்னல் நீங்கள் அந்த பக்கம் போகணும் அந்த பக்கம் போகணும் ஒருத்தன் சொல்லி திருப்பி விட பார்த்துட்டான்.
ஸோ அவன் டிக்கெட்டுக்கு அப்போ வீல் சேர் எடுத்துருவான், எடுத்துகிட்டு போய் வந்துட்டாங்களாம்.
ஏன் என்ன சார்?
அது டிக்கெட் போடும்போதே நமக்கு வந்து வீல் சேர் வேணும்னா சேர்த்து டிக்கெட் போடலாம்.
அதுக்கப்புறம் வந்து
ஸோ அந்த மாதிரி போடும்போது அவனை அப்படி எடுத்துட்டாங்க போல. சரி மச்சி, ஃப்ளைட்டு கிட்ட வந்துட்டோம்.
ஃப்ளைட் உள்ள ஏற போகணுமா இது?
பயங்கரமாக இருக்குல்ல?
ஆமாடா,
இல்லை இது சத்தியமாக சொல்கிறேன்,
ஃப்ளைட் தான் நிற்குது.
ஒரு மாதிரி அப்படியே முப்பத்தி ரெண்டு பல்லும் தெரியும்ல. உண்மைதான், எங்களுக்கு இது புதுசு இல்லை. ஸோ அதனால ஆக்சுவலாக இப்போ என்ன சொல்ல போனால் நம்ம ஏதோ ஃப்ளைட்டில் போகிறோன்றதுக்காகவே மும்பை டிக்கெட் மும்பை டிக்கெட் போட்டு கோவாலேருந்து மும்பை வந்த மாதிரி ஆயிடுச்சு. ஸோ நம்ம ஃப்ளைட் நம்ம ரெடியாக இருக்குது, உண்மைதான்.
இருக்கட்டும் இருக்கட்டும், அது உண்மைதானே லைட்டா.
இருந்தாலும் நம்ம ஏன் இந்த விஸ்டரா விஸ்டாரா சரி ஃப்ளைட் ஏறிட்டோம். சாப்பிட சாப்பாடு சாப்பிட சாப்பாடு தருவாங்களா
வச்சு போன தடவை நூறுரூபாய்க்கு சாண்ட்விட்சாக இரநூறுபாய்க்கு சாண்ட்விச் வாங்கினாங்க.
இங்கேயா?
ஆமாம், எடுத்துகிட்டு வாங்க, தண்ணி ஃப்ரீயாக தருவாங்க. அப்புறம் டிக்கெட் புக் பண்ணும்போதே வந்து இந்த பக்கம் வச்சா நான் தெரியுவேன்ல.
ஆ
ஆ
அப்படி வச்சு எடுக்கக்கூடாது. அதனால தான் இங்கிட்ட வச்சாங்க.
ஏன்டா
பின்னாடி அவங்க ஏர் ஹோஸ்டஸ் நிற்கிறாங்கல்ல, ஸோ திருட்டுத்தனமாக தான் எடுத்தாங்க. மேபி எடுக்கக்கூடாதுன்னு சொல்லுவாங்க. நம்ம ரெண்டு பேரும் ஃபேஸ் தெரிஞ்சால் நீ பின்னாடி வந்தால் நல்லா தெரியும், இப்படி சாஞ்சினா நல்லா தெரியும். ஓகே,
வாய் முடிய மாட்டேங்குது. ஆ
என்னடா இவ்வளோ காசு, என்னடா அவ்வளோ பெருசு நிற்கிது? ம் இல்லை இவ்வளோ காசு வாங்குறாங்களே ஒரு.
மச்சி, இது வந்து கவர்மெண்ட் பஸ் மாதிரி கொஞ்சம் நல்ல காசு கொடுத்து போனால் இன்னும் நல்லா இருக்கும் போல், எனக்கு தெரியாது.
ம் ம்
இந்த பஸ் ஃப்ளைட்டு பரவாயில்ல, இதுக்கு முன்னே ஏறின ஃப்ளைட்லாம் கம்பேர் பண்ணி இது பரவாயில்ல.
ஓகே,
அப்புறம் அப்புறம் அளவுக்கு பிடிச்சி பேர் உடஞ்சிருக்கு உடஞ்சிருக்கிறத காமி மச்சி, அந்த ஒப்பையை காமிக்காத, உடஞ்சிருக்கிறத காமி.
அப்படியா?
ம் சரி மச்சி, அதான் மச்சி கொஞ்சம் கூட நல்ல ஃப்ளைட்னா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம்
கேப்பில் ஏதோ அதிசயமாக லக்கில் இப்போ தான் எதுவுமே பண்ணாமல் விண்டோ சீட் கிடச்சிருக்கு.
விண்டோ சீட்டு.
அதை வந்து மாற்ற சொல்கிறாங்க.
காரணம் என்ன?
காரணம் வந்து கார்த்திக் ராஜா அந்த மொகராசி.
இல்லை, என்னோட என்னோட கருங்காலி மாலை நம்ப மாட்டேங்கிறா, அதில் பவர் இருக்குடா.
அதான் மச்சி, அதனால கிடச்சிருக்கு.
ஓகே, விங்ஸ், எஸ் விங்ஸ் தெரியுதா?
அதுவும் விங்ஸ் பக்கத்தில் கிடச்சிருக்கு. இங்கே பார்க்க லைட்டாக பயமாக இருக்குது.
விங்ஸ்
ம் என்ன கேட்டிருந்தேன்? ஆமாம், இது கவர்மெண்ட் பஸ் ஸ்டாண்ட் மாதிரி தான் மச்சி, கணக்காலாம் இருக்குது.
ம்
நல்ல ஃப்ளைட்டை தான் போகலாம் அடுத்து.
ஓகே. இதுவே கவர்மெண்ட் பஸ்ஸே நாலாயிரம்.
நீ வந்து கூப்பிட்டு போகிற.
ஓகே மச்சான், பெரிய எல்லாம்
ஏய் இல்லை மச்சி, நமக்கு ஆஃபர்லாம் போட்டு மூவாயிரத்தி ஐநூறுரூபா.
விசன்ட்ராவா விஸ் விசன்ட்ராவா அது பயங்கரமாக இருக்கும் தானே?
விஸ்தாரா கொஞ்சம் நல்லா இருக்கும்.
ம் விஸ்ட்ரா நல்லாயிருக்கும். அப்புறம் இன்னொன்று தாய்லாந்து ஃப்ளைட் ஒன்று, தாய்லாந்து ஒன்று போவோமே, அது அது வந்து பயங்கரமாக இருக்கும்னு சொல்லியிருக்காங்க.
விஸ்தாரா அது தெரியல மச்சி. எமிரேட்ஸ் நல்லா இருக்குன்னுவாங்க.
ம்
அப்புறம் சிங்கப்பூர் ஃப்ளைட்டு தான் நல்லா இருக்குமா?
அப்புறம் துபாய் ஃப்ளைட் ஒன்று எமிரேட்ஸ் தான் நினைக்கிறேன், அது பயங்கரமாக இருக்கும். ஆல்மோஸ்ட் எல்லாம் தமிழாக தான் இருக்கிறாங்க.
சென்னை போகிறதெல்லாம் தமிழாக தான்டா இருப்பாங்க.
ஏன் இந்த நார்த் இந்தியன் வராங்களே?
ஐயோ சரியான கால் வலி.
எனக்கெல்லாம் எதுவுமே வலிக்கல. கால் வலி கால் வலின்ற அப்படி என்ன வலிக்குது உனக்கு?
பங்களானா காற்று மாதிரி வரும், பேய் பங்களால வர மாதிரி.
பார்த்த மாதிரி வருமா?
ஆமாம், மிஸ்ட்டு மாதிரி வரும்.
ஓ,
ஓகேவா? அது என்னன்னு தெரியலை, இன்னும் போடலைன்னு நினைக்கிறேன்.
புதுசு புதுசாக ஏதேதோ சொல்கிறான் உன் தம்பி, என்னென்ன நடக்க போகுதுன்னு தெரியல.
அதே மாதிரி ஃப்ளைட் அப்படியே ரிவர்ஸ் போகும் தெரியுமா?
ஆ அது தெரியும், அது படத்துலையும் பார்த்துருக்கேன். இப்போ
நான் பார்த்தது இல்லை. நான் திடீர்னு முதல்ல ஏறி உட்காரும்போது திடீர்னு ரிவர்ஸ் போச்சா? ஓ, ரிவர்ஸ்லாம் போகுமா?
ரிவர்ஸில் போவோம், முன்னாடியும் போவோம். இப்போ எனக்கு பெரிய கஷ்டம் என்னென்னா, லக்கி சாம் லக்கி சாம்னு சொல்லி ஒருத்தன் ஜெயிலில் மாதிரி முன்னாடி போய் உட்காந்துருக்கிறான். பாவம்.
முன்னாடி உட்காந்துருக்கானா?
ஆமாம், முன்னாடி உட்காந்துருக்கான் பாவமாக. திரு திரு அவன் என்ன பண்ணிட்டு இருப்பான், கேப்பை போட்டுட்டு திரு திருன்னு ஃபோனை ஆன் பண்ணுவான், திரும்ப ஆஃப் பண்ணுவான், ஃபுல்லாக வைப்பான். இதை தான் பண்ணிகிட்டு இருப்பான். பட் நமக்கு இந்த டைம் விண்டோ சீட்டு கிடச்சி.
Ground personnel, please the plane, closing doors.
Door close பண்ணுறாங்க.
எந்த டோரு, எந்த டோர் க்ளோஸ் பண்ணணுமா?
மெயின் டோர் நம்ம வந்து டோரை க்ளோஸ் பண்ணுறாங்கன்னு சொல்கிறாங்க.
ஓ ஓகே, நான் கூட விண்டோவை க்ளோஸ் பண்ண சொல்கிறாங்களோன்னு நினச்சேன்.
அவ்வளோ எல்லாரும் ஏறிட்டாங்க.
நீ ஏன் அப்படி முன்னாடி போய் எட்டி பார்க்குற?
இல்லை, விண்டோ க்ளோஸ் பண்ண சொல்ல மாட்டேன்.
அப்புறம் அசிங்கமாக தெரியும் வீடியோவில்.
ஐயோ அப்படியா?
ஆமாம், முன்னாடி முன்னாடி எட்டி பார்த்தீங்கன்னா கொஞ்சம் முன்னாடி இது பண்ணிக்கோ.
ஓ,
ஆனால் லைட்டாக பயமாக தான் இருந்துச்சு. ரொம்ப அலக்களிக்க விட்றாங்க. உள்ளே போ, வந்த உடனே அங்கே போ இங்கே போ அது இதுன்னு இஷ்டத்துக்கு என்னென்னமோலாம் சொல்லி விட்றானுங்க. ஸோ அதெல்லாம் தாண்டி உள்ளே வந்தது பெரிய இதாக தான் இருந்தது. பட்டு எப்படி சொல்கிறது, நல்லா ஒரு நல்லா இருந்துச்சு. New experience.
கரெக்டான டைம் கொஞ்சம் சீக்கிரம் வந்துட்டு அப்படின்னா போர்டிங் பாஸ் எடுத்து உள்ளே வந்துட்டா அப்படின்னா இங்கே ஜாலியாக இருக்கும்.
ஜாலியாக இருக்கலாம்.
ஒரு பெரிய மினி மாலே உள்ளே வச்சுருக்காங்க. நிறைய பேர் முடியெல்லாம் வெட்டுறாங்க.
ஆமாம், மால் வச்சுருக்கேன். முடி வெட்டுறாங்க. ஒரு தோசை கேட்டதுக்கு முந்நூறுரூவாயாம், இட்லி நானூறுரூவாயாம்.
த்ரீ சிக்ஸ்டிடா.
இதில் போய்ட்டு முடி வெட்டுறாங்களாம். என்ன ஒரே கவலை, இங்கே போடுறதுக்காக ஒரு ஷர்ட்டு எடுத்தேன், அந்த ஷர்ட்டு போடவே முடியல. அதான் ஒரே கவலையாக இருக்குது.
இது நம்ம ஊர் ஃப்ளைட்லேருந்து எப்படி கண்டுபிடிக்கலாம் தெரியுமா?
எப்படி
நம்ம ஊர் ஃப்ளைட்டு புக்கை நல்லா பார்த்துக்கோ.
நம்ம ஊர் ஃப்ளைட்டு
இருமச்சு இருமச்சு, நம்ம ஊர் பசங்க தான் இந்த மாதிரி வேலைலாம் பண்ணுவாங்க. தெரியுதா? தெரியுதா? கிழிச்சு வச்சுருக்காங்க.
கிழிச்சிருக்காங்க.
இதெல்லாம் நம்ம ஊர் பசங்க.
கிழிச்சாங்களா இல்லை உள்ளே கொண்டு வந்து வடகடையே தின்னுட்டு பிச்சு நசுக்கி போட்டாங்களான்னு தெரில. ஆனால் ஃப்ளைட்டு கொஞ்சம் நார்மலாக தான் இருக்குது, ரொம்ப ஃப்ளைட்லாம் சொல்ல முடியாது. ஸோ நம்ம இனிஷியலில் இந்த ஃப்ளைட்டு போகிறது பெரிய விஷயம். ஸோ நம்ம ஃப்யூச்சரில் போவோம். இதில் என்ன கொடுத்துருக்காங்க
அந்த ஃப்ளைட்டில் no laptop, no blah blah blah.
அது ஒன்றும் தெரியாது, நம்ம சொன்னால் தான் தெரியும். அது பேர் தமிழ்.
லேப்டாப் எடுத்துகிட்டு போகக்கூடாது, ஃபோனு, ஸ்பீக்கர், அப்புறம் ஷூ. அந்த ஷூலேயுமே வந்து ஃபார்மல் ஷூ அது பொறுத்து தான் கழட்டி வைக்கணும். சிகரெட் அலோடு கிடையாது.
நார்மல் ஷூ இல்லடா, ஹீலுடா. என்னடா
ஹீல்ஸ் இல்லை, formal shoes ஒருத்தர் கழ
Good evening, ladies and gentlemen. Captain Alexander from the flight deck. On behalf of my senior first officer, Ashik, I welcome you on board this Airbus three two one Air India five seven three flying you to Chennai this evening. Our flying time to Chennai should take approximately one hour and thirty minutes from the time we get airborne, and we'll be covering a distance of about one thousand one hundred sixty kilometers.
ஒன்றரை மணி நேரம் தாடா.
In the cabin assisting you all, we've got uh, Lubna, Yasha, Shashant, Aditi, Shivani and Cynthia, who will try their level best to make your flight as comfortable as possible. Uh, we are fully ready for a before time departure out of Mumbai today.
இப்போ இவங்களுக்கெல்லாம் clap பண்ணணுமா?
However, just uh, waiting for air traffic clearance. We're expecting uh, to be pushing back in the next uh, six to seven minutes from now. In the meantime, sit back, relax, and have a lovely flight. Thank you.
okay, அதாவது என்ன சொல்கிறாங்கன்னா நம்மளோட பைலட்டு சீட் பெல்ட்டை காணுமா?
ஏய், சீட் பெல்ட்டை காணோம்டா, சீட் பெல்ட்டை காணோம்டா. என் பெல்ட்டை நீ எடுத்து போட்டிருக்கியா?
இல்லையே.
இன்னொரு சைடை காணாமடா.
Clear to armor doors, cross-check and report. Thank you.
ஆமாம் மச்சி, அங்கே ஏதோ ஒன்று இருக்கு மச்சி. இல்லை,
அடப்பாவி, கண்டென்ட் கண்டென்ட் அது மேலே ஏறி உட்காந்துட்டியா? கழட்டுறாத. அடப்பாவி, இதான்டா கண்டென்ட்டு.
ஓ சாரி, ஓகே சாரி.
சாரியா?
என் பெல்ட்டுக்கு பதிலாக அவன் பெல்ட்டை போட்டு சரி பெல்ட்டை மாட்டு. இல்லை மச்சி, ஃபஸ்ட் டைமில் அவசரத்தில் என் ஓன் பெல்ட் எடுத்து நான் மாட்டேன்னு நினச்சிரும். ஓகே, என்ன சொல்கிறாங்கன்னா நம்ம பைலட்டை welcome பண்ணியிருக்காங்க. அப்புறம் ஏ ஏர் ஹோஸ்டஸ் எல்லாரையும் welcome பண்ணியிருக்காங்க. இன்னும் செவன் மினிட்ஸில் இங்கேருந்து ஃப்ளைட் டேக் ஆஃப் ஆயிருமா. ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் ஒன்றரை மணி நேரத்தில் ட்ராவல் ஆகும்னு சொல்லி சொல்லியிருக்காங்க.
திரும்ப சொல்கிறேன், Welcome பண்ணல. அவங்க பேர்லாம் இன்ட்ரடியூஸ் பண்ணிட்டு அவங்களால முடிஞ்ச அளவுக்கு நம்ம கம்ஃபர்டபுளாக உட்கார வைப்பாங்களாம் சொல்கிறாங்க.
ஆ அதான். ஓ ஓகே, அதான் சொல்கிறேன். அவங்க எல்லாரையும் இத்தனை பேர் இருக்கிறாங்க. பைலட் ஓட்டுறவர் பேர் இது, ஏர் ஹோஸ்டஸ் பேர் இது, அவங்கெல்லாம் நாங்கள்லாம் இருக்கிறோம், உங்களை பார்த்துக்குறோம் அப்படின்ற மாதிரி சொல்லியிருக்கிறாங்க. மொத்தம் ஆயிரத்தி நூறு கிலோமீட்டர் தாண்டி ஒன்றரை மணி நேரத்தில் நான்
ஆயிரத்தி நூற்றி அறுபது
ஆயிரத்தி நூ ஆயிரத்தி இரநூறு கிலோமீட்டர் தாண்டி நம்ம ஐயய்ய என்ன பஸ்ஸெலாம் உள்ளே ஓடுது.
ஆயிரத்தி நூற்றி அறுபது.
இண்டிகோ எலக்ட்ரிக்
ஏய், அது வந்து நம்ம இறங்குனப்பறம் அந்த பஸ் தான் போவோம்.
பஸ்லேயே தான் போவோம்.
ம், கீழே நடக்க விட மாட்டாங்க.
இல்லை ஏன்?
அப்படி நடக்கும் நடக்க விட மாட்டாங்க. இந்த சென்ஸ் கீழே நடந்து போக ரொம்ப தூரம். இந்த பஸ்ஸில் அப்படியே போவோம்.
ஓ அப்படி சொல்கிற. ஒரு நிமிஷம் பிடிக்கிறியா? நானும் பெல்ட்டை போட்டுக்கிறேன்.
அவங்க சொன்னப்புறம் போட்டேன், நான் போடவே இல்லைடா. என்ன
நான் உங்கள்கிட்ட கேட்கவா பெல்ட் எப்படி போடுறது?
அவங்க சொல்லி தருவாங்கடா அதெல்லாம்.
எனக்கு தெரியுமே, நான் போட்டு காட்டுறேன்.
அதான் போட்டியே என் பெல்ட் மேலே ஏறி உட்காந்து.
இதை லூஸ் இதை லூஸ் பண்ணிக்க. ஆஹா, நான் பெல்ட்டு போட்டது கரெக்ட். ஆனால் யார் பெல்ட்டை போட்டேன்றதான் பிரச்சனை.
டேய், நீ உன் பெல்ட்டு தான்டா போட்ட, என் பெல்ட் மேலே ஏறி உட்காந்துருந்தடா.
அப்படியா? பாருங்கள், அப்போ கூட என் பெல்ட்டை தான் நான் கரெக்டாக போட்டிருக்கேன்.
அதுவும் பதட்டத்தில் என்னென்ன உளறான் பாருங்களேன்.
இன்னொரு இன்னொரு பிரச்சனை இருக்குது. நீங்கள் எந்த பெல்ட்டை போட்டிருந்தாலும் உங்கள் பெல்ட்டை கீழே கழட்டாமல் விட மாட்டாங்க. இது எப்படி இருக்குது?
सीट बेल्ट खोलने के लिए फ्लैप उठाएं और सिरों को अलग करें। कैबिन में हवा का दबाव कम होने पर ऊपर बने पैनल से ऑक्सीजन मास्क अपने आप नीचे आ जाएंगे। अपना फेस मास्क हटाएं, ऑक्सीजन मास्क को अपनी ओर खींचें, नाक और मुंह पे लगाएं और सामना दिखाएंगे। आपका नस
வீசுங்காத்தோட தான் பாரம் இல்ல பஞ்சாகுதே நெஞ்சம்.
ஊடு வாச விட்டு நாடோடியா வந்து புட்டா இன்பம்.
எந்தூரு இந்தூரு என்னாது என் பேரு, உண்மைய நீ சொல்லு தங்கராசா.
மனசுக்கு வயசில்ல, பறவைக்கு தசையில்ல, துன்பங்கள் தூளாகி போகும் தூசா.